வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற 17/7/2024 தேதி ஆடி முதல் நாள் பிறக்க போதுங்க. அதுவும் புதன்கிழமையோட சேர்ந்து இந்த ஆடி முதல் நாள் பிறக்க இருக்கு. இப்படி புதன்கிழமையோட சேர்ந்து பிறக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளா பார்க்கப்படுதுங்க. ஆடி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே நம்மளோட தெருக்கள்ல இருக்கும் அம்மன் கோவில்கள்ல அம்மன் பாடல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிடும். காலையிலேயே அபிஷேகங்கள் நடக்க அம்மன் அலங்காரத்தோட மன நிறைவோடவும் சந்தோஷத்தோடும் இந்த மாதம் முழுவதும் நம்மளுடைய ஊர்கள்ல தங்கியிருப்பாங்க. தங்கி நம்ம அனைவருக்கும் அருளாசிய வழங்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்ங்க. வரக்கூடிய இந்த ஆடி முதல் நாள்ல நம்மளோட தொழில் வளர்ச்சி அடையிறதுக்கும் தொழில் முன்னேற்றம் பெறுவதற்கும் நம்ம இரண்டு பரிகாரம் செய்ய போறோம். ஒன்று அப்படின்னா தண்ணீரை வைத்து செய்யக்கூடியது, இன்னொன்று அப்படின்னா ஒரு முடிச்ச கட்டி நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்க போறோம். இந்த இரண்டு பரிகாரமும் ரொம்பவே நல்லதுங்க அன்றைய தினத்துல செய்யறது. ஏன் அப்படின்னா புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஆடி முதல் நாள்ல இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் வளர்ச்சி அடையுங்க. புதன் பகவானோட அருள் இருந்தது அப்படின்னாலே நம்மளுடைய தொழிற்சி முன்னேற்ற பாதையை நோக்கி போகும். அப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில இந்த ஆடி மாதம் முதல் நாள் வருவது அப்படின்றது இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலா பார்க்கப்படுது. அன்றைய தினத்துல இந்த இரண்டு பரிகாரத்தையும் கட்டாயம் செஞ்சிடுங்க. அந்த இரண்டு பரிகாரமும் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நீங்க செய்ய எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அதுல பல மடங்கு லாபம் பெருக வேண்டும் அப்படின்னா இந்த எளிமையான சின்ன பரிகாரத்தை நீங்க வருகின்ற புதன்கிழமை செய்து பாருங்க. தினம் தினம் உங்களோட வருமானம் அதிகரிச்சு கொண்டே போகுங்க. நஷ்டத்துல போகக்கூடிய தொழில் கூட இந்த ஒரு சில நாட்கள்ல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல லாபத்தை கொடுக்குங்க. நீங்க சின்னதா பெட்டி கடையோ இல்ல டைலர் கடையோ காய்கறி கடையோ வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. கொஞ்சம் பெரிய அளவிலான டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யலாங்க.
இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு செம்பு டம்ளர் வேணுங்க. அது ஒரு சிறிய அளவில் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து தேவையான ஒரு பொருள் அப்படின்னா குடிக்கிற நல்ல தண்ணி வேணும். அதுவும் குடிக்கிற தண்ணியா எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே மூன்றாவதா ஒரு பொருள் தேவைங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னா சர்க்கரை. இந்த மூன்று பொருட்கள் நான் சொல்லக்கூடிய முதல் பரிகாரத்திற்கு தேவைங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வருகின்ற புதன்கிழமை ஆடி முதல் நாள் அன்று இரவு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்க வீட்டு பூஜை அறைக்கு போயிடுங்க. கையில நான் சொல்லியிருந்த அந்த செம்பு டம்ளர் வச்சுக்கோங்க. நாளைக்கு என்னுடைய நாள் லாபகரமாக செல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அந்த டம்ளரை உங்க பூஜை அறையில வைத்துட்டு நல்ல சுத்தமான தண்ணீர், நம்ம குடிக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தண்ணீரை அந்த செம்புல ஊற்றுங்க. கூடவே நீங்க சர்க்கரை எடுத்து வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த சர்க்கரை வந்து வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் ஓகே தான். வெள்ளை சர்க்கரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தது அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெல்லம் இருக்கு அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க புதன்கிழமை இரவு அந்த டம்ளர்ல முழுவதும் தண்ணீரை ஊற்றி பூஜை அறையில வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய சர்க்கரையோ இல்லை வெல்லத்தையோ அதில் கலந்துடுங்க. அதில் போட்டு கலந்துடுங்க. அந்த தண்ணீர் நிறைந்த அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, அதில் போட்டு கலந்துட்டு அப்படியே வச்சுடுங்க. பூஜை அறையிலேயே இருக்கட்டும், ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. மறுநாள் காலையில எழுந்த உடனே சுத்தமாக குளிச்சிடுங்க. அதாவது மறுநாள் வியாழக்கிழமை சுத்தமாக குளிச்சுட்டு தினசரி நீங்க என்னென்ன வேலை செய்வீங்களோ அதெல்லாம் முடிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்துருங்க. பூஜை அறைக்கு சென்று நீங்க எப்படி தினமும் சாமி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரியே நீங்க சாமி கும்பிட்டு முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு இந்த தண்ணீரை எடுத்து ஒரு வாய் மட்டும் குடிச்சா கூட போதுங்க. இப்ப நீங்க குடிக்கும் போது இன்றைய பொழுது நல்லபடியாக செல்ல வேண்டும், இன்றைக்கான வியாபாரம் அமோகமா நடக்க வேண்டும், நிறைய லாபம் வர வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டே அந்த தண்ணீரை குடிங்க. வீட்டில இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த வேண்டுதலையும் வச்சுட்டு போங்க. இந்த சக்கரை தண்ணீர், இனிப்பான தண்ணீர் கொஞ்சம் பருகிட்டு நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு செல்லும் போது உங்களுடைய நாள் முழுவதும் இனிப்பாக அமையுங்க. வருமானமும் பெருகும். தினமும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னாலுமே நல்ல பலன் கிடைக்குங்க. தொடங்குறது ஆடி முதல் நாள்ல தொடங்கிடுங்க. தினமும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமும் இப்படி சக்கரை தண்ணியை குடிக்க முடியாது அப்படின்றவங்க வாரத்திற்கு ஒரு முறை, அதாவது புதன்கிழமை இரவு நீங்க இந்த ரெடி பண்ணிட்டு மறுநாள் வியாழக்கிழமை மட்டுமாவது இந்த பரிகாரத்தை செய்துட்டு நீங்க உங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு போற மாதிரி பார்த்துக்கோங்க. புதன்கிழமை இரவே டம்ளர்ல தண்ணீர் தயார் செய்து விடுவது அப்படின்றது கட்டாயம் செய்துடுங்க. அப்பதான் வியாழக்கிழமை காலையில நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை குடிக்க முடியுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு செல்லும் பொழுது கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது இன்டர்வியூ போறீங்க, வேலை கிடைக்கணும், இல்ல வரன் பாக்குறீங்க, கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த தண்ணீரை குடிச்சிட்டு நீங்க வரன் பார்க்கறதோ இல்ல மனசுக்கு பிடித்தமான பொன் கிடைக்கணும், பையன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த மாதிரியான சுப காரியங்களுக்கும் நீங்க செல்வது அப்படின்றது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு பரிகாரமும் அன்றைய தினம் பண்ணுவது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஒரு முடிச்சு செய்து நீங்க தொழில் செய்யக்கூடிய கல்லாப்பெட்டியில வைக்கணும். அந்த முடிச்சு எப்படி செய்யணும், என்ன பொருட்கள் வைத்து செய்யணும் அப்படின்றத நம்ம இப்ப பாத்திரலாம். புதன்கிழமை அன்று நம்மளுக்கு ஆடி முதல் நாள் பிறக்கிறதுனால ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல 2 பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க, 2 கிராம்பு வச்சுக்கோங்க, 2 ஏலக்காய் வச்சுக்கோங்க. இது மூணையும் வச்சு ஒரு சிறிய முடிச்சு மாதிரி கட்டி அதை கட்டக்கூடிய நூல் வெள்ளை நிற நூல்ல இருக்கணுங்க. வெள்ளை நிற நூலால கட்டிக்கோங்க. நீங்க பணம் எந்த இடத்துல வைப்பீங்களோ, உங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ, அதாவது கல்லாப்பெட்டி இருக்கு அப்படின்னா கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. இல்ல பணம் எங்க வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வச்சிடுங்க. புதன்கிழமை அன்று இதை செய்வது அப்படின்றது ரொம்பவே விசேஷமான பலனை கொடுக்குங்க. அதுலேயும் ஆடி முதல் நாள்ல செய்யும் பொழுது இன்னுமே விசேஷமாக அமையும். இப்ப நீங்க வச்சுட்டீங்க இல்லையா, இது வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்குங்க. மறுநாள் இதை வச்சுட்டீங்க, நீங்க முதல் நாள் காலையில வச்சுட்டீங்க, புதன்கிழமை வச்சுட்டீங்கன்னா மறுநாள் காலையில அந்த துணியில இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டு ஊற வச்சிடுங்க.
அப்படி ஊற வச்ச தண்ணீரை
நீங்க மஞ்சள் தண்ணீர் தெளிப்பீங்க இல்லையா, உங்களோட கடைகள்லயோ இல்ல தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லயோ மஞ்சள் தண்ணீர் தெளிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த தண்ணீரை உங்க கடை முழுவதும் உங்க வியாபார ஸ்தலம் முழுவதும் தெளிச்சிடுங்க. மீண்டும் அதே துணியில வேற பொருட்கள், வேற புதிதாக இதே 3 பொருட்களை வைத்து அதே வெள்ளை நூலால கட்டி திரும்பவும் கல்லாப்பெட்டியில வச்சிடுங்க. இந்த பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே பணத்தை ஈர்க்கும் தன்மையை கொண்டதுங்க. இந்த மாதிரி நீங்க தொழில் செய்யும் இடத்துல நீங்க செய்தீங்க அப்படின்னா உங்களோட செல்வ வளம் அப்படின்றது உயர்ந்து கொண்டே போகுங்க. கடையில இருக்கக்கூடிய திருஷ்டிகள் நீங்கி வரக்கூடிய வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகரிக்குங்க. இதை நீங்க கண்கூடாகவே இந்த பரிகாரத்தை செய்ததுல இருந்து பார்க்க முடியும். நம்பிக்கையோட இந்த 2 பரிகாரங்களையும் நீங்க செய்யும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால வருகின்ற 17/7/2024 புதன்கிழமையும் ஆடி முதல் நாளும் வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை தவறவே விட்டுடாதீங்க. இந்த 2 பரிகாரங்களையும் செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னாலும் கண்கூடாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறத உணர முடியுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரங்களை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.